ஆவடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அங்கே வந்து இராணுவ தளவாடம் உற்பத்தி செய்கிற இடம் இருக்குது, இராணுவ பயிற்சி மையம் இருக்குது, பேராமிலிட்ரி பயிற்சி மையமும் இருக்குது. அப்போது அந்த ஆவடிக்கு ஒரு தாய் கிராமம் இருக்குது. உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரில, பருத்திப்பட்டுன்னு பேர். அங்கே ஒரு ஐயம் குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளம், அதை ஒரு பெரிய இராணுவ வீரரோட ஃபேமிலி வந்து அந்த குளத்தை தானமாக கொடுத்துருக்காங்க. அது போக அந்த குளத்துக்கு வந்து நல்லா ஒரு சுற்றுச்சுவர்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஊர் கோவிலில் அவங்க குடும்பம் வந்து இன்றைக்கும் எல்லா இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஊர் ஜனங்க சொல்கிறாங்க. அந்த இராணுவ வீரர் யாருன்னு கேட்டிங்கன்னா மேஜர் முகுந்த்வரதராஜன். இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்னைக்கு அவர் வந்து காஷ்மீரில் எல்லையில் போர் புரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாரும் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவர் பெரிய உயிர் தியாகம் பண்ணியிருக்கார். அப்போது அவருக்கு வயது வெறும் முப்பத்தி ஒன்று தான். இந்த சொந்த கிராமத்தில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வீடுகள் முன்னாள் இந்நாள் இராணுவ அதிகாரியெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான இது கேந்திரிய விஹார் அப்படின்ற பேரில் ஒரு ஃப்ளாட்ஸ் கட்டப்பட்டிருக்கு. அப்படி அவங்க கட்டையில் அவங்க வந்து அந்த ஆவடியோட ஊராட்சிக்கு கிட்டத்தட்ட ஓஎஸ்ஆர் லேண்டுன்னு ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த இராணுவம் கொடுத்த இடத்துல அந்த இடத்துல வந்து என்ன இருக்குனாக்கா ஒரு பூங்காவும் இதுவும் இருக்குது, நூலகமும் இருக்குது. அப்போது அந்த பூங்காவுக்கு மேஜர் முகுந்த் வரதராஜனோட பேர் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த விஷயத்தில் மேஜர் சாய்நாத் அப்படிங்கிறவங்க ரொம்ப எடுத்துக்கிட்டாங்க பொறுப்பு. நிறையா எல்லா இடமும் எழுதி போட்டு வச்சு அந்த மாதிரி எல்லாம். இப்போது நம்ம முதல்வர் வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனால் மாநகராட்சி எப்போ ஓகே பண்ணாங்க? இந்த இயரில் ஃபெப்ரவரியில். ஆனால் இது டிசம்பர் ஆச்சு, மாநகராட்சி பரிசீலனையிலே வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. அவருடைய தியாகம் வந்து அளவிடற்கரியது. அதனால் பிரதம் ஐ மீன் நம்ம முதல்வர் ஐயா வந்து இந்த விஷயத்த கணக்கில் எடுத்து அவருக்கு அங்கே ஏற்கனவே இருக்கிற பூங்காவில் பேர் வைக்கிறதுக்கு என்னங்க எவ்வளோ பெரிய பரிசீலனை. அது அந்த லேண்டுமே வந்து அந்த ஃப்ளாட்ஸில் இரு இருக்கிறதுலேருந்து ஓஎஸ்ஆர் லேண்டாக கொடுக்கப்பட்டிருதான். அதனால் முதல்வர் ஐயா அவர்கள் இரும்பு கரம் அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், சாதாரணமாக கூப்பிட்டு ஹலோ இதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலே ஆச்சு அந்த காரியம். ஸோ இதை வந்து உங்கள் எல்லாருடைய இது மூலமாக நான் வந்து இந்த விஷயத்தை முதல்வர் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.